கடந்த முறை தேர்தல் அறிக்கை வந்தது. பாரத பிரதமர் ஐம்பத்தி நாலு இன்ச்சு மார்புக்காரர் நாட்டிலே பிரதமராக வந்தால் பாலாறும் தேனாரும் ஓடும், மீனவருடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும், ஈழ தமிழர்களின் நலன் பாதுகாக்கப்படும் என்று பேசினார்கள். மோடி மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா இந்த நாட்டுல ஒரு ஒரு பிரச்சனை இருக்காது, எல்லாம் எல்லாம் சரியா போயிடும். என்கிட்ட பேசிட்டாரு, மோடி பேசிட்டாரு, நான் நாக்கு மேல பல்ல போட்டு பேச விடுவேன் அப்படின்னு பேசினாங்க. குடுகுடுப்பு அடிக்கிற மாதிரி வந்தாங்க. மோடி சொல்லிட்டாரு, நீ தாமரை மலர்ந்தே ஆகணும் அப்படின்னாங்க. அதுக்கு மேல எங்க அண்ணன் விஜயகாந்த் தொகுதியில் நிற்கிற மோகன்ராஜ் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் அவங்க சொல்லுவாங்க, மோடி கூட சொன்னார், நாட்டுல மோடி ஆட்சிக்கு வந்தா தண்ணி வரும், மக்களே வீட்டுக்கு வீடு வட சென்னையில தண்ணி வரும், என் பொண்டாட்டி பேர் பிரேமலதா, என் மகன் பேர் சண்முகம், அவங்க சும்மா எதுக்கு மோடியை திட்டுறீங்கன்னு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னாச்சு? ஐந்து ஆண்டுகள் கழித்து அதே பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் இன்றைக்கு தேர்தல் அறிக்கை, பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால் நாங்கள் ராமர் கோயிலை கட்டுவோம், ராமர் கோயில் கட்டப்படும். நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது, ஆட்சிக்கு வருகிற பொழுது இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் கழிவறை கட்டி தரப்படும். நாங்கள் ஆட்சிக்கு வருகிற போது, அதிகாரத்துக்கு வருகிற பொழுது தூய்மை இந்தியா திட்டம் நிறைவேற்றப்படும். நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது மீனவர்களின் நலன் பாதுகாக்கப்படும். ஜில்லாக்கு டும் மாதிரி ஃபுல்லா டும் தான், ஐம்பத்தி மூணு டும்மு போட்டிருக்காங்க, நடக்கப்படும், எல்லாம் டும்மு. அதை விட பெரிய கொடுமை மங்கி பார்த்தான். அது என்னடா மங்கி பார்த்து? நாங்கள் பிஜேபி ஆட்சிக்கு வருகிற போது குற்றாலத்துக்கு இருக்கிற குரங்குகளை போல குளிப்பாட்டுவோம், அதான் மங்கி பார்த்து. என்ன மங்கி பார்த்து? அயோக்கிய அஞ்சு வருஷத்துல முன்னாடி அடிச்ச தேர்தல் அறிக்கை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி போட்டு ராமர் கோயிலை கட்டுவோமா? நான் ராமருக்கு கோயில் கட்டுவோமா? Vijay TV Ramar நல்லா தான் நடிச்சிருக்காரு, அவருக்கு எதுக்கு கோயில் கட்டுறிய? இல்ல அந்த அஞ்சு வருஷமா ராமர் கோயில் கட்டுவோம், ராமர் கோயில் கட்டுவோம், இது ஐம்பது வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயில் கட்டுவோம். ராமர் கோயில் கட்டுவதால் தமிழ்நாட்டுக்கு ஏழை மக்களுக்கு எங்களுக்கு என்னடா பயனு? என்ன பயனு? ராமர் கோயில் கட்டுவதால் வடசென்னை மக்களுக்கு, குளத்தூர் மக்களுக்கு, பெரம்பூர் மக்களுக்கு தண்ணி கிடைக்குமா? ராமர் கோயில் கட்டுவதால் எங்களுக்கு வேலை கிடைக்குமா? ராமர் கோயில் கட்டுவதால் எங்களுக்கு படிப்பு கிடைக்குமா? இல்லை படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா? என்ன கிடைக்கும்? ஒரு மாணவன் கிடைக்காது ராமர் கோயில் கட்டுவதால். என்ன கிடைக்கும்? நாட்டில் மதச்சண்டை வரும், சாதி சண்டை வரும். ஒரு கேவலமான கேடு கெட்ட ஒரு நாட்டில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல பேருக்கு பிடிக்காது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நாட்டு மக்களிடத்திலே பத்தரை மணிக்கு நான் பேச போகிறேன் என்று அறிவித்தால் அமெரிக்காவில் வாழ்கிற அத்தனை மக்களும், அவன் இந்தியனா இருக்கலாம், சீனாவா இருக்கலாம், பிரிட்டனா இருக்கலாம், எல்லாரும் வண்டியை ஓரமா நிப்பாட்டிடுவான். நிப்பாட்டி நாட்டின் பிரதமர் ஏதோ நம்ம இடத்துல பேச போறாரு அப்படின்னு காத்து கொண்டிருப்பான். சீனாவினுடைய அதிபர் அந்த நாட்டு மக்களிடத்தில் பேச போகிறேன் என்று அறிவித்தால் சீன மக்கள் வானொலியில் எஃப்எம் கேட்டுக்கொண்டு யூடியூப்பை பார்த்துக் கொண்டு நம் நாட்டின் அதிபர் ஏதோ பேச போகிறான் என்று பார்த்துக் கொண்டிருப்பான். ஜப்பானுடைய அதிபர் நாட்டு மக்களிடத்தில் பேச போகிறேன் என்று அறிவித்தால் ஏதோ புதிய கண்டுபிடிப்பு வரப்போகிறது என்று காத்துக் கொண்டிருப்பான். ஆனால் உலகத்தில் அன்பிற்குரிய மக்களே, ஒரு நாட்டின் பிரதமர் நாட்டு மக்களிடத்தில் பத்தரை மணிக்கு பேச போகிறேன் என்று அறிவித்தால் ரெண்டாயிரம் நோட்டை தூக்கிக்கிட்டு சில்லறை மாத்த ஓடுறான். அப்படின்னா எவ்வளவு கேடு கெட்ட பிரதமர் பாருங்க. உலகத்துல ஒரு கேடு ரெண்டாயிரம் நோட்டு.
ரெண்டாயிரம் நோட்டை வந்துவிட்டால் ஆயிரம் நோட்டை ஐநூறு ரூபாய் நோட்டை ஒழித்து விட்டால் எங்கள் முத்துப்பாண்டி சொன்னது போல தீவிரவாதம் ஒழிந்துவிடும், பயங்கரவாதம் ஒழிந்துவிடும். சரி, புதிய இரண்டாயிரம் நோட்டு வந்துவிட்டால் பயங்கரவாதம் ஒழிந்துவிடும் சொன்ன பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் பெருமக்களே, அப்படி என்றால் புல்வாமா தாக்குதல் நாற்பத்தி ரெண்டு பேரை கொன்றது தீவிரவாதியா இல்லை மோடியா? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? உலகத்தின் அதிபயங்கர உளவுத்துறை, உலகத்தின் ஆகச்சிறந்த ராணுவம் என்று பேசுறீர்களே, அப்படி என்ன நாற்பத்தி ரெண்டு பேர் யார் கொன்னது? ஹைலி செக்யூர்டு பிளேஸ், ஆக சிறந்த உலகத்தின் மிக பாதுகாப்பான இடம் ஸ்ரீநகருக்கும் காஷ்மீருக்கும் வந்த எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். அந்த எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல எழுபது வண்டி போகுது. முதல் வண்டியை ஒரு பொலேரா கார்ல போய் முன்னூறு கிலோ வெடிமருந்து வைத்து ஒருவன் தாக்குகிறான் என்றால் உங்கள் உளவுத்துறை, உங்கள் பாதுகாப்புத்துறை, உங்கள் ராணுவம் பப்ஜி விளையாடிக்கிட்டு இருந்துச்சா? பப்ஜி இல்லை பல்லாங்குழி விளையாடி இருந்தா என்ன பண்ணி கொண்டிருந்தது? என்ன பண்ணி இருந்தீங்க? அப்படி என்றால் ஐந்தாண்டுகள்ல clean India failure, make in India failure, digital India failure, எல்லாம் ஃபெயிலியர். நாட்டு மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை எப்போது போடுது என்று கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப என்ன பண்ணணும்? அவனுக்கு தேசப்பற்ற வர வைக்கணும், தேச பக்தியை ஊட்டணும், இந்து உணர்வை இந்திய உணர்வை ஊட்டணும். அப்ப என்ன பண்ணணும்? ராணுவ வீரனை கொலை பண்ணணும் என்று நாற்பத்தி ரெண்டு ராணுவர்களை திட்டமிட்டு கொலை செய்த கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி. இது எதுக்காக மாற்று மறுப்பு இருக்கா? இப்ப எல்லாம் ஃபெயிலியர் ஆனோடனே சவுக்கித்தார். அது என்ன சவுக்கித்தார்? நாங்கெல்லாம் காவலர்கள், தேச பக்தர்கள் தான். உண்மையிலே சவுக்கித்தார், சரி பெருமையா சொல்றீங்க சவுக்கித்தார், ஓகே. அப்படி நீங்க சவுக்கித்தார் என்றால் கஜாபுயிலே ஒரு கோடி மக்கள் செத்து, ஒரு கோடி மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒரு கோடி தென்னை மரம் கீழே விழுந்து, மாமரம் புளிய மரம் எல்லா மரமும் நாசமா போய் ஒரு பாக்கெட் பிஸ்கட்டுக்காக ஒரு வேளை ரொட்டி துண்டுக்காக மக்கள் திருவிழானே. அப்ப இந்த சவுக்கித்தார் எங்க போனீங்க? எங்க போனீங்க சவுக்கித்தார்?